வாடா எப்பா பவுன் குஞ்சு பொதுவாடா.
நான் பொதுவாள் படிக்கணும். நான் கூட தப்பா படிச்சிருவேன்.
சரி போ தம்பி.
படக்குட்டி
இந்த ஊரு யார் அதிகமா படிச்ச? வாடா வர வரதா வாடா. நீ படிக்கிறியா? என்ன படிச்சுக்கிற? எட்டாவதா?
சவுண்டா படிக்கண்டா.
கை கூட எட்டாவது. எட்டாவது மார்க் வாங்கிற லாஸ்ட் தானே? ஜீரோ.
ஏய் விட்றா படிக்கிட்டோம்.
இது நண்டானு கரெக்டா சொல்லணும். ஒரு இடத்துல பலமா சொன்னான். ஆ சு இ நண்பா இவன் தப்பா படிச்சாங்க சுண்ணி நினைக்கிறான்.
ஏய் நல்லா படுறா, நல்லா படுறா.
நல்ல பலமா சொல்றேன்.
நண்பா இவன் தப்பு பண்ணி போட்டாயா?
ஆ யா
சின்ன சாமி சுண்ணி சாமி
அடா பாவி, என் பேரு கெட்டு போட்டாடா. நான் காலையில தண்டத்துல எழுந்து போனா எடா சொல்ல இந்த ஊரு பக்கம்லாம் என்னையா ஏடா துணிசாமின்னு கூப்பிட்டா ஏடா கொண்டுட்டா.
அந்த மாதிரி தான்.
தனக்கோட்டி கொடுக்குறது நாகேஷ்
சுபோதயம். இன்னும் தனக்கோடி அன்னார் கொடுக்கக்கூடிய காஞ்சானி யாருடைய பேர் என்றால் செத்து சிவம்பது நான்காம்பது கேதுவாகி அடைந்திருக்கக்கூடிய
நாயே
நாகேஷ் அன்னார் இந்த பொய் உலகத்தை விட்டு மெய் உலகம் போய் சேர்ந்திருக்கிறார்.
ஆமா,
அவர் மேல பணத்தை கொடுத்திருக்கிறார். செத்து போயிட்டா அன்னைக்காடு மறக்க கூடாது.
மறக்கூடாது,
செத்தவங்களை வந்து கடவுளை கூட மேல்மையாகவே அது போட்டாவோ ஏதோ ஒண்ணு வச்சு கும்பிடணும்.
கும்பிடணும்.
எங்க சொந்த பந்தமெல்லாம் வருதுன்னு சொல்லி அங்க கடவுள்கிட்டே போராடி இடம் கேட்டு வைக்கிறாங்களாம்.
ஆமா
அதுக்கு தான் செத்தவங்களை கடவுளை கூட மேல்மையாக தாயா இருக்கட்டும் தந்தையா இருக்கட்டும் யாரா இருந்தாலும் சரி செத்தவங்களை நினைக்கணும்.
ஆமா ஆமா,
இந்த இரவு நேரத்துல நினைத்ததை உண்டானால் அப்பதான் கடவுளுங்கெல்லாம் அந்த உலகத்துல என்ன நடக்குது என்ன பேசுறாங்கன்றது அவங்க செவி கொடுத்து கேட்கிறார்களாம்.
உண்டானால் ஆமா கேட்கிறார்கள்,
அந்த டைமில பார்த்தால் இந்த செத்தவங்களை நினைத்ததை உண்டானால் அவங்களுக்கு நம்ம அவங்களை போற்றக்கூடிய நேரத்துல அவங்க செவியிலே போய் கேட்குமா.
கேட்கும்
அப்போது எங்க சொந்த பந்தம் கடவுளை கூட மேல்மையாகவே எங்களை பணிந்து கொண்டு வருகிறார்களே என்று சொல்லி அவங்களுக்கு அந்த இடத்துல இடம் கேட்டு வைக்கிறாங்களா.
சொல்லி
நம்மளுக்கு எத்தனை பாவங்கள் எத்தனை தவறுகள் செய்து இருந்தாலும் சரி அவங்க அதுக்கு முன்னே அங்க மன்னிப்பு கேட்டு நம்மளுக்கு இடம் பிடிச்சி வைக்கிறாங்க.
நமக்கு ஆமா ஆமா,
அதுக்குத்தான் செத்தவங்களை இரவு நேரத்துல எந்த டைம்னாலையும் நினைக்கணும்.
காதலி என் நனி.
இப்படி ஒரு விழாவாகவே கொண்டாடி கொண்டு அந்த விழாவில நினைக்கிறதான் கடவுளுக்கு தெரியும்.
ஆமா ஆமா,
அதை போல தனக்கோடி அன்னார் மேல்
நாகேஷ்
நாகேஷ் அன்னார் மேல கொடுத்திருக்கிறார். அவர் உள்ளத்துல எல்லாத்திலையும் குடியாக இருந்து அவருக்கு நோய் பிணி வராமல் ஆண்டவனை வேண்டுகிறேன். சுபோதயம். அதே தனக்கோடி அன்னார் கொடுக்கக்கூடிய காஞ்சானி யாருடைய பேருண்டால் கொத்து தேவி குலதேவி இஷ்டதேவியாக விளங்க வரக்கூடிய தண்டு மாரியாம மேல கொடுக்க தண்டு மாரியாமலம் அவர் எந்த தொழில் செய்தாலும் மெம்மலாக வளரும்படியாகவே ஆண்டவனை வேண்டுகிறேன்.
ஏய்யா எனக்கு கூதியை கொடுத்தீங்கன்னா நான் அடுத்த கூதி போய் பாக்குவியா?
ஒரு ரூபா கூலி வாங்க முடியாது.
ஏய்யா
சின்ன சாமி சுனிசாமி போமா கொடுக்க முடியாது.
ஏய்யா அப்படி நான் குத்திட்டு சொல்றியா?
ஆமா, கொடுக்க முடியாது.
என் பணத்தை நீ கொடுக்க மாட்டியா? என் கூலி கொடுக்க மாட்டேன்.
ஏய் கொடுக்க முடியாது. என்ன பண்ணுவீங்க?
நான் இங்க இருந்து என்ன தெரியுமா பண்ணுவியா?
போய்க்க.
நான் ரோட்டு வர கிட்ட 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 அப்படி ரோட்டு வருவேன்.
எங்க போவ? ரோட்டு வரோம்.
ரோட்டு வர போவியா?
போய்க்க போய்க்க போய்க்க.
அங்க பிள்ளையாமரம் இருக்கியா? அங்க பிள்ளையாமரத்துக்கு ஓரம் போய் நல்லா அவளை கல் எடுத்து நல்லா பட்டி அவளை செதுக்குவியா? நல்லா அவளை
சரிக்கா சரிக்கா சரிக்கா. எங்க நான் போறது? சரிக்கா எங்க போவ?
பட்டி எடுத்து எங்க திரும்ப போவேன்? எனக்கு குடிசிக்கு போவியா?
போய்க்கா. எனக்கு நான் போடுது?
எனக்கு குடிசைக்கு போய் என்ன அடுப்புல போட்டுருவியா?
உன் அடுப்பு போட்டுக்கா. எனக்கு நான் போடுது?
என்ன அடுப்புல போட்டு அதை பத்த வச்சு எனக்கு கூதில இருந்து உனக்கு ஏழு ஊசி எடுத்து போட்டேன்யா.
போட்டுக்கா போட்டுக்கா போட்டு போட்டு. நமக்கு என்ன போடுது?
ஏ குச்சி ஆறுது அவனு. என்ன சொல்யூஷன் தெளிவா கேள்றா.
என்ன
ஏழு ஊசி எடுத்து போட்டேன் உனக்கு குத்துறதுக்கு.
எனக்கு எங்க எடுத்து போட்ட?
ஆஹ் எனக்கு கூடில இருந்தா
ஏய் கூடில போட்டுக்கம்மா போட்டுக்க போமா
கூடிய கூடியிருந்து
அந்த ஊசியை அந்த அடுப்புல போடுவியா?
போட்டுக்க.
நெருப்புல போட்டனா அந்த ஊசி காய காய காய
காயிட்டு காயிட்டு காயிட்டு
அந்த ஊசி காய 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 ஒத்தனை பாரு பச்சை அந்த கைய அப்படியே அழி உழுந்து பாரு.
காய காய காய. ஐயோ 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 பச்சை கொத்தமே அத ஊசியால என் கையும் ஊமின்னு போயிரு மாட்டாங்க ஐயாப்பா.
ஏய், அந்த அம்மாளுக்கு என்ன கொடுக்க வேண்டிய சன்மானமா அதை கொடுத்து அனுப்பிச்சிரு. இல்லைன்னா கை அழிவு போயினா பியா.
ஏப்பா இந்த ஊருக்கார ஒரு ஒரு கூட படம் பிச்சுக்காரப்பா கூப்பிட்டு.
எனக்கு கூடிய கூடிய நான் போறேன்.
ஏன் இரமா கொண்டாந்து வாங்கி வரல நானும்.
பிச்சை எடுத்துன்னு வாடா, போடா போடா.
யாதான் ஒரு ஒரு ரெண்டு கொடுங்க அம்மா முடிக்கிற மணி என் வேலை கழிட்டியப்பா. நானும் உள்ள படுத்துருவேன் எங்கிட்டு ஒரு வேலை இருமா. ஆமா அம்மா உன்னை யார் யார் வச்சுங்க கொடுங்கம்மா எனக்கு.
போடுறேன் கூடையில.
ஏ இதமா இன்னும் வரும் இதமா இதுல போட்டு சீதா போதே போமாந்தம்மா.
எனக்கு கால் பணம் தான் வேணும். மிச்சம் மிச்சமா குடுக்கறியா நீ?
காலு இது எனக்கு கிறிஸ்து இருமா இரும இருமா காலு போனதுதான் வேணுன்ற காலு போனது சுடுகாட்டு பேக்க முடியாது.
அதெல்லாம் வாங்குவியா? அத்தை வாங்கி வாயா. அங்க பாரியா.
இருமா நீ வேற காலு போன காலு போன
சீக்கிரம் வாடா பையன்.
குனியம்மா
ஐயா இத்துல போட்டுறியா?
எதுல இரமா கொண்டாந்து கூலி சொல்றாங்க.
கூலி எட்டுன்னு வந்துட்டியா? கூலி எட்டுன்னு வந்தா என் கூதில தான் போடணுயா.
ஏய் இருமா போட்டு ஏமா என்ன அம்மா மாட்டேம்மா. என் கை போயிரும் அப்பா, என் கை போயிரும் சாமி.
சுவேசியம் சுவேசியம்
இருங்கப்பா.
வளஞ்சல்பட்டியை சேர்ந்த நார் கொடுக்கப்பட்ட காஞ்சானம் எட்டு சிவன்பதி நான்காம் கேரளன் குடியே தாயா தந்தையார் நஞ்சப்பன் சின்னம்மையில் கொடுக்க இருவரும் வாழ்க வளமுடன் நாளும் நலமுடன் என்று சொல்லி அருளை பாவிக்கும் என்று சொல்லி அன்னவரை பிரார்த்திக்கிறோம்.
என்ன பேர் சொன்னீங்க?
அவர்களைப்பட்ட காஞ்சனம் நாடக மேடைக்கு
ஏ சிவசங்கர் போறது லட்சுமலை, சிவசங்கர் போறது லட்சுமலை உனக்கு.
சுவேசியம் சிவசங்கரனார் கொடுக்கப்பட்ட காஞ்சானம் அதே மாதர்குளம் அங்கே வழங்கக்கூடிய எட்டு ஒன்பது நான்காவது கேள்வி குடியே லட்சுமி அம்மையார் மேல் கொடுத்து லட்சுமி அம்மையாரோ நீருடி வாழ்வும் குறைவில்லாத செல்வம் தர வேண்டும் சொல்லி அம்பிகையை வேண்டுகிறோம். அவர்களுக்கு காஞ்சனம் நாடகம் மேடை.
அம்மா இந்த ஊருக்காரு பூரா பப்புனு கை அழுகி போக கூடாதுன்ட்டு அவங்களால முடிஞ்ச அளவு கூட்டுங்கிறாங்க. நம்ம காலு போனோம்.
குடியா கொடுத்துட்டியா? அப்படி
இரவு ஒண்ணும் ஒண்ணும் கூட வாங்கி கொடுத்துறேம்மா. என் கை அழுகு போக கூடாது, என் கை நல்லா இருக்கணும்மா. இன்னும் செத்து போயிடும் நானு. நாளைக்கு ஆளுக்கு வர மாட்டேன், நாளைக்கு ஆளுக்கு மாட்டேங்குது.
அப்படி என் கூலியை கொடுத்தாலியா எனக்கு வேற என்ன தெரியும் தெரியுமியா?
என்னது சொல்லு சொல்லுமா, என்ன தெரியா?
எனக்கு வேற என்ன தெரியும் தெரியுமா? சொல்றாயா? அன்வசியம் பின்வாசியம் அறவே மாறும். அன்னசியம் பின்வாசியம் அறவே மாறும். அம்மம்மாரே தங்கரையா அம்மம்மாரே தங்கரையா எந்திர கருவி எந்திர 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 சாமியோ.
ஏம்மா ரெண்டு ஐம்பது ரெண்டு ஐம்பது கட்டு கொடுங்கடா.
அப்படி இருந்தாலும் ஐயா எனக்கு வேற என்ன தெரியுமா தெரியும்?
ஏம்மா சொல்லுமா, ரெண்டு ஐம்பது கொடு. என்னம்மா தெரியா?
ஆண் வசியம் பெண் வசியம் அதற்கான மருந்து உண்டு என்கிட்ட. சேராதவங்களை சேர்த்து வைக்கும் மருந்து உண்டு, கூடாதவர்களை கூட்டி வைக்கும் மருந்து உண்டு. அப்படி அப்படி வைத்தியம் எல்லாம் இருக்குது என்கிட்ட.
ஏம்மா எனக்கு ரொம்ப நாள் ஒரு ஆசை, எங்க சினாய் விட்டு பொண்ணு எட்டாயிரம் பார்த்தா சிரிக்குது, பக்க போனா முறைக்குது, அது சேர்த்து வைக்கிற மாதிரி என்ன மருந்து
என்ன என்ன ஓக்கும்?
அத்தை எனக்கே தெரியலம்மா. என்ன ஓக்கல, என்ன வைக்கம் என்னவா இருக்கும் அது என்னன்னு தெரியலம்மா. எட்டாயிரம் பார்த்தா சிரிக்குது, பக்க போன முறைக்குது, அது சேர்த்து வைக்கிற மாதிரி என்ன ஒரு மருந்து சொல்லுமா.
சாமி சாமியோ
ஏப்பா சினாயா வீட்டு பொண்ணு முறையா உனக்கு?
அப்படி
ஏய் என்னடா இவ்வளவு குளித்து புள்ள பீக்கார கம்முடா என்ன பாட்டி கட்டி விடுவோம்.
ஐயா அப்படி சினாய வீட்டு பொண்ணு பாக்கணும், பெரிய வீட்டு பொண்ணு பாக்கணும்னு நினைச்சுன்னா உங்க தங்கச்சி உன்னை பாக்கணும்.
ஆமாமா
எப்படி தெரியுமா கேட்கணும்?
ஆ சொல்லுமா, என்ன பண்ணு?
எனக்கு என்ன தெரியுமா வேணும்? பிஎம் கவலை வேணையா? பிஎம் கவலை
ஏமா கவலையா?
ஏய் அரிசி அரிசி.
நானே தீபாவளி சீட்டு கட்டு பத்து கிலோ அரிசி வீட்டுக்கு தரமா.
ஆச்சே கொடுத்த போதுயா? எனக்கு உலக்க குழந்தை வேணையா?
ஏன்டா ஏப்பா எங்கடா உலக்க கொழுந்து வச்சிருக்குது அடியில. ஏப்பா
மரத்தை வெட்டுறங்க பாரு உலக்கிக்கு, அந்த அடியில் துளுத்து வருது பாரு ரத்தம்.
உலக்கிட்டியா? அந்த எடுத்து குடுத்துற மாதிரி எடுத்து குடுத்துறான்.
அப்படி உலக குழந்தை மட்டும் கொடுத்தா போதாதியா? குந்தாணி வேறு வேணையா?
ஏன்டா எப்பா குண்டானிக்கு எங்கடா வேறு பிரி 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 போகுது.
ஏன்னா முந்தாணி எந்த மரத்துல இருந்து தானே வெறிய இது பண்றாங்க.
ஆமா
அந்த அடி மரத்து வேர்க்குது இல்ல, அது கேக்குது அந்த அம்மா.
ஓ அந்த வேறா?
சாமி அது மட்டும் கிடையாதுயா, வேற என்ன தெரியுமா?
அத்தை கொடுத்துறேன்.
கோழி தயிர் வேணுயா?
சூப்பர்ரா. மாட்டு தயிர் கேள்வி பண்ணிக்கிறான். ஆட்டு தயிர்னா கூட கொடுத்துறான். கோழி எங்கடாங்க தயிர் போடுது முட்டை. ஏப்பா ஏ
ஏ அறிவு கட்டவனே, ஏன் கோழி முட்டையை உடச்சு பாரு, மேல இருக்கிறது பூரா வெள்ளையா இருக்கும், உள்ள உள்ள மஞ்சளா இருக்கு கருவு.
உடச்சு போடுறான். வெள்ளையாக்கும். ஆமா
அது வேணா அந்த வெள்ளையா இருக்கிறது மட்டும் கேக்குது.
கொடுத்துறேன் கொடுத்துறேன்.
அதுவும் கொடுத்துறியா? கொசு மூத்திரம் ஒரு படி வேணுயா?
அடே
ஏன்டா அது மாதிரி?
கொசு மூத்திரம் ஒரு படி, அது அடிச்சா இவன் ரத்தம். மனுஷ மூத்திரம் ஒரு படியில கூட கொடுத்துடலாம்.
ஏன் அப்படியே
கொசு மூத்திரத்துக்கு எங்கடா போட்டியப்பா?
நான் சொல்றேன், இந்த ஊருங்கள பழைய வீடு கட்டியெல்லாம் இடிஞ்சு போயிட்டு இருக்குது பாரு, அந்த வீட்டால போய் நின்னு பாரு, கொசு ஒண்ணு ஒண்ணா ஒண்ணு ஒண்ணா தூரம். அப்புறம் அது போய் அது இடிச்சு பார்த்தீங்கன்னா நெய் நெய்டா தேநெய்.
தேடிடா தேடியா.
ஓ கொசு நேரி தை கொடுத்துற கொடுத்துற கொடுத்துறேன்.
யானை முட்டை வேணுயா?
யானை முடுக்கா முட்டியா? யானை எங்கடா புட்டு முட்டு போட்டு?
ஏய் முட்டை
ஆட புட்டடா, ஆட புட்ட.
ஆட புட்ட போறது இல்லையா?
சரி சரி, ஆடை போட்டு கொடுத்துற ஒண்ணும் பிரச்சனை இல்ல.
அப்படி இதெல்லாம் கொடுத்தா போதாதுயா, அது என்ன தெரியுமா பண்ணணும்?
என்ன பண்ண?
இப்படி வச்சு.